இவர்கள் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள், கடவுளே இல்லைன்னு சொல்லக்கூடியவர்கள், குறிப்பாக இந்து மத கடவுள்களை தொடர்ந்து அவமரியாதை செய்யக்கூடிய கட்சி திமுக. அப்படி இருக்கும் அந்த கட்சி கோயிலில் வரக்கூடிய வருமானங்களை விட்டு எதுக்கு எடுத்துக்கணும்? நம்பிக்கை உள்ள மக்களை அவமானப்படுத்த வேண்டும், கலக்கப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் கல்வி பாடத்திட்டத்தில் எங்கேயுமே இல்லாத இறைவனை பற்றி ஒரு கேள்வி வருகிறது என்றால் இவர்களுடைய ஒரு வஞ்சகம் என்ன என்பதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுல வந்து ஆமா, கருத்து திருடன் தானே, இதுல என்ன உங்களுக்கு சந்தேகம்?
அப்பனா பெரியார் திருடன் சொல்றீங்களா?
பெரியார் ஒரு கருத்து திருடன், அவருக்கு என்று சொந்தமான எந்த கருத்தும் கிடையாது. அவர் ஒரு அடிமுட்டாள். இந்த காந்தராஜன் சொல்லி ஒரு வயது முயந்த ஒரு டாக்டரா, அவர் என்னமோ வரலாற்று ஆய்வாளர் மாதிரி நாடார்கள் ஒரு காலத்தில் தாழ்ந்த சாதியாக இருந்தார்கள், இன்றைக்கு உழைப்பால் உயர்ந்து விட்டார்களாம் பேசுறாரு. எங்களுடைய கேள்வி என்னன்னா, நாடார் சமுதாயம் எந்த ஆண்டில் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் இருந்துச்சு? இந்த மனுவை கொண்டு போய் குப்பை தொட்டிலேயோ அல்லது ஆத்துலேயோ போடுறதுங்கிறது எந்த விதத்தில் நியாயம்? கலெக்டர் என்ன சொல்றாரு? இது வந்து நாங்கள் ஏற்கனவே இந்த பிரச்சனை சரி பண்ண பேப்பர் அப்படின்னு சொல்றாரு. கோட்டாட்சியர் இங்கிருந்து யாராவது திருடிட்டு போயிட்டாங்கன்னு சொல்றாரு. அப்போ இவங்க கொடுக்குற பேப்பர்களை திருடிட்டு போற அளவுக்கு தான் உங்களுடைய ஆட்சி இருக்கா?
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் தமிழ்நாடு நாடார் சங்க தலைவர் முத்துரமேஷ் நாடார் அவர்கள் நம்முடன் இருந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கங்கம்மா.
கோயில்ல கடவுளே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய திமுக கையில வந்து அறநிலைத்துறை கடவுளையே இவங்க வந்து உள்ள வந்து கட்டமைச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினுடைய மூத்த அரசியல் தலைவர் வந்து ஹெச் ராஜா அவர்கள் வந்து குற்றம் சாட்டியிருக்காரு. கணக்குகள் வரதில்லை, கோயில்ல இருக்கக்கூடிய பணம் மட்டும் வேணும், ஆனா கோயிலை வந்து நிர்வகிக்கக்கூடிய திறனே இல்லாத ஒரு திமுக கையில கோயில் இருக்குன்னு சொல்லிட்டு குற்றம் சாட்டியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
இது வந்து நூறு சதவீதம் உண்மை தானே. அதாவது ஹிந்து கோயிலில் இந்துக்கள் வந்து பெருமையான நாடு தமிழ்நாடு. உண்டியில் பாடக்கூடிய பணங்கள் முழுக்க முழுக்க இந்த அறநிலைத்துறை பேரில் எடுத்துக்கிறாங்க. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட பத்து லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலே சொத்துக்கள் ஹிந்து அறநிலைத்துறையில் உள்ள கோயில்களுக்கு சொந்தமான சொத்துக்கள் இருக்குது. இது எல்லாமே பக்தர்கள் எழுதி கொடுத்தது. பாரம்பரிய முறையில் மன்னர்கள் எழுதி கொடுத்ததுலேருந்து பக்தர்கள் எழுதி கொடுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட பத்து லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலே சொத்து உள்ள ஒரு துறை வந்து இந்த அறநிலைத்துறை. அதில் எவ்வளோக்கு வாடகைக்கு வருது, எவ்வளோ வாடகை வருது, உண்டியல் வருமானம் எவ்வளோ வருது, என்ன செலவு இருக்குது அப்படிங்கிறத வந்து யாருமே வந்து எங்கேயுமே இது வரைக்கும் சொல்லலை.
இதில் பார்த்தீங்கன்னா கோயில்களில் போய் பார்த்தீங்கன்னா அடிப்படை வசதிகள் எந்த கோயிலுமே இருக்காது. பொதுவாக பெண்கள் பாவம் பாத்ரூம் போகிறது கூட கழி கழிப்பிட வசதிகள் கூட இல்லாத அளவிற்கு ஒரு மோசமான சூழல் தான் தமிழ்நாட்டில் மிக முக்கியமான பல கோயில்களில் இதுதான் நிலைமை, இப்படி தான் இருக்குது. அதே மாதிரி இவங்க வந்து கும்பாபிஷேகம் நடத்துறது வந்து முழுக்க முழுக்க பக்தர்கள்ட்ட வந்து நன்கொடை வசூல் பண்ணி அதன் மூலம் தான் கும்பாபிஷேகம் நடத்துகிறாங்களே தவிர அரசு சார்பாக அரசு செலவு செய்து இந்த நேரத்தில் இந்த கோயிலுக்கு உதாரணத்துக்கு ஒரு கோயில் எடுத்துக்கிடுமே, இப்போ சென்னை பக்கத்தில் திருநின்றவூர் இருக்குது, அது நூற்றி எட்டு திருப்பதியில் ஒரு திருப்பதி பக்தவச்சல பெருமாள். அந்த கோயிலுக்கு வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கும்பாபிஷேகம் நடக்குது. அப்போ இந்த கோயிலில் இவ்வளோ வருமானம் வந்திருக்கு, இந்த கும்பாபிஷேகம் நடத்துகிறோம், இவ்வளோ செலவாயிருக்கு, பக்தர்கள் இவ்வளோ கொடுத்தாங்க, அரசு சார்பாக நாங்கள் இவ்வளோ கொடுத்துருக்காங்க, அந்த மாதிரி ஏதாவது கணக்குகள் இருக்குன்னா எதுவுமே கிடையாது. இவர்கள் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள், கடவுளே இல்லைன்னு சொல்லக்கூடியவர்கள், குறிப்பாக இந்து மத கடவுள்களை தொடர்ந்து அவமரியாதை செய்யக்கூடிய கட்சி திமுக. அப்படி இருக்கும் அந்த கட்சி கோயிலில் வரக்கூடிய வருமானங்களை விட்டு எதுக்கு எடுத்துக்கணும் அப்படிங்கிறது ஐயா எச் ராஜா அவருடைய கேள்விங்கிறது நியாயமான கேள்வி. இப்போ அந்த கோயிலில் வரக்கூடிய இந்த அதாவது கிறிஸ்தவர்களுக்கு வந்து சர்ச் இருக்குது, இஸ்லாமியர்களுக்கு வந்து மசூதி இருக்குது. அதில் உள்ள வருமானங்கள் ஏதாவது அரசுக்கு வருதான்னா கிடையாது. ஆனால் அரசு சார்பாக பார்த்தீங்கன்னா ஹஜ் யாத்திரைக்கு போகிறதுக்கு பணம் கொடுப்பாங்க, சர்ச்சுக்கு வந்து நிகழ்வுகளுக்கெல்லாம் அரசு சார்பாக பணம் கொடுக்கப்படுது, ரோமுக்கு போகிறதுக்கு வந்து அவங்களுக்கு மானியம், இந்த மாதிரியெல்லாம் இதை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் இந்துக்கள் ஏதாவது கோயிலுக்கு போகிறதுக்கு ஏதாவது உதவி செய்கிறாங்களா? இப்போ உலகிலேயே மிகப்பெரிய கோயில் வந்து கம்போடியா நாட்டில் இருக்குது, தமிழர்கள் கட்டின கோயில், குறிப்பாக சோழ மன்னர்கள் கட்டின கோயில் இருக்குது, அங்குவார்ட்டு கோயில். அந்த கோயிலை சுற்றி பார்க்கறதுக்கு மூணு நாள் நாலு நாள் ஆகும் அப்படிங்கிறது சொல்லப்படுது. அப்போ இந்த கோயிலுக்கு போயிட்டு வரவங்களுக்கு நாங்கள் ஒரு மானியம் தரோம், தமிழர்களுடைய கட்டிட க கலைக்கு எடுத்துக்காட்டாக உலகமே போற்றக்கூடிய அளவுக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது திட்டம் இருக்கா? அப்படி எதுவுமே கிடையாது. ஏன்னா இவங்களுக்கு வந்து கடவுள் நம்பிக்கையே இல்லை, அதாவது இந்து மத கடவுள் நம்பிக்கை கிடையாது. புரியுதா உங்களுக்கு? இவங்க வந்து முஸ்லீம் கடவுள் அவங்க நம்பிக்கையாளர்களுக்கு உதவி செய்வாங்க, கிறிஸ்தவத்துக்கு செய்வாங்க, அதுக்கெல்லாம் போவாங்க, எல்லாம் ஒன்றா கூழ் குடிப்பாங்க, மேலே குள்ளெல்லாம் மாட்டிக்கிட்டு ஃபோட்டோ எடுத்துக்கிடுவாங்க. ஆனால் நம்ம ஆடி மாதம் அம்மங்க அம்மன் கோயிலில் கூழ் ஊற்றுறதுக்கு யாராவது வந்து அந்த மாதிரி நின்னா நிற்கிறாங்களா? அமைச்சர்கள் அந்த மாதிரி பார்த்து அமைச்சர்களோ முதல்வரோ யாரோ நிற்கிறாங்களா? அந்த மாதிரி எதுவுமே இல்லை. முழுக்க முழுக்க இந்து விரோத அரசியலை, இந்து மக்களுக்கு எதிரான அரசியலை முன்னெடுக்கக்கூடிய திமுக இந்து அறநிலையத்துறையில் வருமானத்தை மட்டும் அவங்க எதுக்கு எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறது நியாயமான கேள்வி. அவங்க எதுவுமே செய்யலை அப்படிங்கிறது தான் உண்மை. முழுக்க முழுக்க பக்தர்கள் நம்ம கொடுக்குற காணிக்கையில் தான் இருக்குது. அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் தரிசனம்னு சொல்லி இப்போ திருச்செந்தூர் சைடெலாம் பெரிய பிரச்சனை இருக்குது. ஸ்பெஷல் தரிசனம்னு சொல்லி சாதாரண மக்கள் போகிற இதெல்லாம் அடைச்சி வச்சிடுறாங்க. ஆயிரம் ரூபா வாங்குறாங்க, ரெண்டாயிரம் ரூபா வாங்குறாங்க, மறைமுகமாக ஐயாயிரம் ரூபா வாங்குறாங்க. இந்த மாதிரி நிறையா புகார்கள் பக்தர்கள் வந்து தெரிவிக்கிறாங்க. அதுவும் திருச்செந்தூரில் முந்தி நாங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்தில் சாமியை கும்பிட்டுட்டு வந்துடுவோம். இப்போலாம் போனால் ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் ஆகுது. அது பிரச்சனை கிடையாது. இறைவனை நம்ம கும்பிட போகும்போது எத்தனை மணி நேரம் ஆனாலும் கும்பிட்டுட்டு தான் வர போகிறோம். ஆனால் இவர்கள் திட்டமிட்டு பணக்காரர்களுக்கு என்று ஒரு வரிசை வைத்து அவர்களுக்கு தரக்கூடிய பத்தாயிரம் ஐயாயிரம் ரூபாய்க்கு ஆசைப்பட்டு அப்பாவி மக்கள், பொதுமக்கள், உண்மையான பக்தர்கள் கோயிலுக்கு போயிட்டு வர முடியல அப்படிங்கிறது வந்து ஒரு வருத்தமான விஷயம் தானே. அப்போ அதை அவங்க சரி பண்ணணும்ல, அதை சரி பண்ணுறதே கிடையாது.
கண்டிப்பா.
இந்த மாதிரி திருச்செந்தூருங்கிறது நம்ம ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறோம். இந்த மாதிரி தான் மொத்தமாக எல்லா கோயிலும் இருக்குது. இதை வந்து சரி செய்யறதுக்கு வந்து அவங்க என்ன பண்ணணும், நம்மளுடைய ஆதீனங்கள் இருக்காங்க, மடாதிபதிகள் இருக்காங்க, கோயிலை பராமரிக்கக்கூடிய தீவிரமான பக்தர்கள் இருக்காங்க. அவங்க கிட்ட பொறுப்புகளை ஒப்படைச்சி அவங்க மூலியமா ஏதாவது கோயில்களுடைய மக்களுடைய மனநிலை என்ன, அவங்களுடைய தேவைகள் என்ன, அதெல்லாம் கேட்டு பூர்த்தி செஞ்சாதான் அது சரியான அரசு. கடவுளே இல்லைன்னு சொல்றவர்களுக்கு கடவுள் கோயில் இருக்க என்ன வேலை?
இன்னைக்கு வந்து சீமான் அவர்கள் ஒரு முக்கியமா ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. அவர் வந்து கிறிஸ்தவராக இருந்தாலும் ஆனா வந்து நீ பெரியாரை அந்த மாதிரி பேசுவியா, நீ கலைஞரை அந்த மாதிரி நீ சொல்லுவியா அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த T N P S C எக்ஸாம்ஸ்ல வந்த கொஸ்டின்ஸ், அதாவது the god of hair cutting அப்படிங்கிறத சொல்லி அந்த கேள்வியை முன் வச்சு பேசியிருக்காரு. இது வந்து கல்வி, அதாவது பாட புத்தகங்களில் முதற்கொண்டு தேர்வுகளில் முதற்கொண்டு இந்த மாதிரியான கேள்விகளை எழுப்பி ஆஹ் மாணவர்களுடைய எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்குறாங்க அப்படின்னு அண்ணாமலையும் குற்றம் சாட்டியிருந்தாரு. இதை பத்தி உங்களுடைய கருத்து?
அதாவது ஐயா வைகுண்டர் வந்து தென் தமிழக மக்கள் வந்து அதிக அளவில் தெய்வமாக கும்பிடக்கூடிய ஒரு கடவுள். அதாவது இயேசுநாதர் எப்படி வந்து மனிதராக தோன்றி இறைவனாக இருக்கிறாரோ அந்த மாதிரி ஐயா வைகுண்டர் வந்து பத்தாவது பெருமாளுடைய பத்தாவது அவதாரமாக ஐயா வைகுண்டராக தோன்றினார்னு சொல்லி எல்லா சமுதாய மக்களும் கொண்டாடப்படக்கூடிய ஒரு இறைவன். அவர் வந்து நாடார் சமுதாயத்தில் தோன்றினார் அப்படிங்கிறது ஒரு வரலாறு. அதாவது அன்றைய காலகட்டத்தில் பதினெட்டு சாதிகள் மீது அடக்குமுறை இருக்கும்போது அந்த சாதி அடக்குமுறைகளை எதிர்த்து ஒரு சுயமரியாதை, சம சமூக நீதி இதுக்கெல்லாம் வந்து வித்திட்டவர் ஐயா வைகுண்டர். அப்படி இருக்கும் பட்சத்தில் இவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து அரசு பள்ளிக்கூடங்களில் ஐயா வைகுண்டருடைய வரலாறை இளைய தலைமுறைகள் தெரிந்து கொள்ள வேண்டும், குறிப்பாக மாணவர்கள் தெரி தெரிந்து கொள்ள வேண்டுங்கிற அடிப்படையில் ஐயாவழி மக்கள் தொடர்ந்து கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கோம். என்னன்னு சொல்லி பள்ளி பாட புத்தகத்தில், கல்லூரி பா புஸ்தகங்களில் ஐயாவுடைய வாழ்க்கை வரலாறை பதிவு செய்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்க அதெல்லாம் எதுவும் பதிவு செய்யலை, பள்ளிக்கூடத்துலையும் பதிவு செய்யலை, பல்கலைக்கழகத்திலையும் பதிவு செய்யலை. ஆனால் இந்த மாதிரி எதுலையுமே பதிவு செய்யாமல் திடீரென்று ஒரு அரசு தேர்வாணையம் நடத்தக்கூடிய தே ஒரு தேர்வில் ஐயா வைகுண்டரை உடைய போட்டு ஒரு அஞ்சு சப்ஜெக்ட் எழுதி அதில் வந்து முடி முடிசூடும் பெருமாள் முத்துக்குட்டி சுவாமிகள்னு சொல்லி இந்த ஹேர் கட்டிங் கார்டன் சொல்கிறதுங்கிறது அடிப்படை அறிவே இல்லாத மனிதர்கள் கூட இதை செய்ய மாட்டாங்க. ஆனால் தேர்வாணைய குழுவில் இருக்கவங்களாம் யார்? ஐஏஎஸ் அதிகாரிகள், படித்த பேராசிரியர்கள். இவங்க வந்து இந்த மாதிரி மொழிபெயர்த்ததுங்கிறது வந்து ஐயாவழி பக்தர்கள் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த இந்து மதத்தையும் அவமானப்படுத்தும் விதமாக தான் எல்லாம் பார்க்குறாங்க. ஏன்னா முடிசூடும் பெருமாள்னா அவர் வந்து அரசாட்சி புரியும் பெருமாள். முடிசூடுனா முடிசூடுறதுங்கிறது அரசாட்சி.
அந்த கிரீடம் வைக்கிறது. இவங்க வந்து முடியும்னு சொல்லி இதை பற்றி சொல்கிறாங்க. இப்போ இவங்கள்ட்ட நாங்கள் என்ன கேட்குறோம், முதல்வர் ஸ்டாலினுடைய குலத்தொழில் என்ன? முடி வெட்டுவதா, பிபி ஊதுவதா, மோளம் அடிப்பதா அப்படின்னு கேள்வி கேள்வி வைப்பீங்களா நீங்கள்? இது உண்மையான விஷயம் தானே. முதல்வர் ஸ்டாலின் கருணாநிதியுடைய குலத்தொழில் என்னது அப்படின்னு கேள்வி வச்சு இந்த மாதிரி வச்சா மக்களுக்கு வந்து ஒரு புரிந்துணர்வு. முதல்வர் ஸ்டாலினுடைய அவங்க இருக்கக்கூடிய சின்ன வேலைங்கிற ஜாதி வந்து முடி வெட்டுற ஜாதி, இல்லை மோ கொட்டடிக்கிற ஜாதி, இல்லை பிபி ஊதுற ஜாதின்னு சொல்லி மக்களுக்கு தெரிஞ்சுக்கிடுவாங்க.
இப்போ அவர் என்ன
ஆனால் இறைவன் மீது நம்பிக்கை உள்ள மக்களை அவமானப்படுத்த வேண்டும், கலக்கப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் கல்வி பாடத்திட்டத்தில் எங்கேயுமே இல்லாத இறைவனை பற்றி ஒரு கேள்வி வருகிறது என்றால் இவர்களுடைய ஒரு வஞ்சகம் என்ன என்பதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இதே
இப்ப நீங்க சொல்றதை பார்த்தா ஆஹ் இப்போ திமுகவுல இருக்கக்கூடிய கருணாநிதி அண்ட் வந்து ஸ்டாலின் இவங்களுடைய ஜாதி என்ன அப்படிங்கிறதே ஒரு கேள்வியா தான் போயிட்டு இருக்காரு. உண்மையாலுமே நாடார் தானா இல்ல தமிழர் தானா தெலுங்கர் தானா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இப்ப நீங்க சொல்றது பார்த்தா அவர் உண்மையாலுமே என்ன அவருடைய குலத்தொழில் நம்ம தெரிஞ்சுக்கலாமா?
ஏமா அவங்க இசை வேளாளர் ஜாதின்னு அவங்க தான் சொல்றாங்க. அவங்க ஜாதியுடைய குலத்தொழில் முடிவெட்டுறது, பிபி ஊதுறது, மோளம் அடிக்கிறதுன்னு சொல்லப்படுது. அது உண்மையா இல்லையான்னு சொல்லி இப்போ இந்த மாதிரி கேள்வி வச்ச பேராசிரியர்கள் தான் இந்த மாதிரி கேள்வியை வச்சு மக்களுக்கு விளக்கணும். இப்போ இதுல என்ன சிக்கல் வருதுன்னா, இவங்க வந்து ஐயா வைகுண்டருடைய புகழை இரட்டடிப்பு செய்வதற்காக இது எதுக்கு கொண்டு வந்தாங்கன்னா, முதல் முதல்ல சமூக நீதிக்காகவும் சமத்துவத்திற்காகவும் போராடிய இறை இறைமகன் இறைவன் ஏகப்பரும்பொருள் ஐயா வைகுண்டர். இந்த வரலாறை மாற்று விதத்துல தான் பெரியார் ராமசாமி ஈவேரா என்று சொல்லப்படுகிற ஈவே ராமசாமி நாயக்கர் தான் சமூக நீதியை பண்ணாரு, சமூக புரட்சியை பண்ணாரு. இவர் சொல்லி தான் காமராஜரே வந்து பள்ளிக்கூடங்களை திறந்தாரு. இந்த மாதிரி பல பொய் தகவல்களை, பச்சையான பொய்களை தொடர்ந்து கட்டமைச்சிட்டு வராங்க. அப்படி கட்டமைச்சிட்டு வரும்போது உண்மையான வரலாறு தெரிஞ்ச மக்கள் இருக்காங்களே, ஐயா வைகுண்டர் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய இறைவனே அவதாரம் எடுத்தது தென் திருவாங்கூர் சமஸ்தானத்தில். அப்போ அங்கே பதினெட்டு சாதிக்கு பிரச்சனை இருக்கும்போது அந்த சாதிகளுக்கு அதான் அவர் போராடினாரு. எல்லாரும் ஆளுக்கு உங்கள் வீட்டில் வந்து அரிசி பருப்பு காய்கறி எல்லாம் கொண்டு வாங்கன்னு சொல்லி ஒன்றா ஒரே பானையில் போட்டு கூட்டாஞ்சோறு பொங்கி நம்மளாம் ஒன்று தான், சாதியை ஏற்றத்தாழ்வுலாம் கிடையாது, உயர் நம்மளோட உயர்ந்தவனும் கிடையாது தாழ்ந்தவனும் கிடையாதுன்னு சமூக நீதி போதிச்சாரு. அதே மாதிரி எல்லாரும் ஒரே பகுதியில் வாழ்வதற்கு சமத்துவ குடில்களே அந்த காலத்தில் முட்டைப்பதிங்கிற ஊரில் உருவாக்கியிருக்காங்க. அந்த சமத்துவ குடில் இங்கே இன்னைக்கு இருக்கு. இரநூறு வருஷத்துக்கு முன்னாடியே சமத்துவ குடில்களை உருவாக்கிய இறைவன் வந்து ஐயா வைகுண்டர். அதே மாதிரி அன்னைக்கு வந்து தண்ணியை ஒரு கிணத்துல எடுக்க முடியாத ஒரு ச சூழல் இருந்தது. உயர்ந்த சாதி தாழ்ந்த சாதி அப்படின்னு சொல்லிக்கிட்டு தண்ணியை எடுக்கக்கூடாதுங்கிற ஒரு கட்டமைப்பு இருக்கும்போது அவரே கிணத்தை உருவாக்கி எல்லாருக்கும் தண்ணியை இது பண்ணுங்கன்னாங்க. திருநீறு பூ தொட்டு கொடுக்க மாட்டாங்க. திருநீறு தொட்டு கொடுத்தா தீட்டாயிருன்னு சொல்லி ஒரு பிரச்சனை இருந்ததுன்னு சொல்லி எல்லாருக்கும் திருநாமம் திருநாமம் வச்சு நீ யாருக்கும் அடியவில்லை, நீ அடிமை கிடையாது, நீ இந்த நாட்டுடைய மன்னன், அப்படின்னு சொல்லி குகையாள பிறந்தவனே என் என் குழந்தை நீ தான் இந்த நாட்டை ஆள பிறந்தவன் சொல்லி தலப்பா கட்டி நீங்களும் அந்த நாட்டுடைய மன்னர்கள் அப்படின்னு சொல்லி தன்னம்பிக்கையும் எழுச்சியும் ஊட்டின ஐயா வைகுண்டருடைய புகழை இரட்டடிப்பு செய்யணும். அவரை வந்து முடிவற்ற கடவுள்னு சொல்லினால் யாரும் அவரை வந்து பெருசாக மதிக்க மாட்டாங்க, போக மாட்டாங்கன்னு சொல்லி சில முட்டாள்கள் தவறான சிந்தித்து இந்த மாதிரி மொழிபெயர்த்து மக்கள் மனதிலே, குறிப்பாக இளைஞர்கள் மனதிலே, வேலைவாய்ப்பு தேடும் இளைஞர்கள் மனதிலே விஷத்தை கக்கியிருக்கிறார்கள். இதற்கு வந்து உண்மையாகவே தவறுதலாக நடந்திருந்தால் அண்ணாமலை அவர்களுடைய அறிக்கையாக இருக்கட்டும், அன்புமணி ராமதாஸ் ஐயாவுடைய அறிக்கையாக இருக்கட்டும், நயினார் நாகேந்திரன் அறிக்கையாக இருக்கட்டும், நாடார் சங்கங்களுடைய அறிக்கைகளாக இருக்கட்டும், இப்படி தொடர்ந்து கடுமையான கண்டனங்கள் வரும்போது அப்போது ஒரு தவறு நடந்திருக்கிறதுங்கிறது நூறு சதவீதம் உண்மையாக தெரியும் போது அவங்க வந்து இது தவறுதலாக நடந்துருச்சு, அடுத்தது இந்த தவறுகள் வராது அப்படின்னு சொல்லி ஒரு வருத்தமோ ஒரு அறிக்கையோ தேர்வாணைய குழு சார்பில் கொடுத்துருந்தா இது ஒரு யாருமே வந்து இதை ஒரு பெருசாக விமர்சிக்க மாட்டாங்க. இவங்களுடைய நோக்கம் என்ன என்பது, பெரியார் வந்து ஒரு பெரிய ஆளாக காட்டணும், கருணாநிதியை ஒரு பெரிய ஆளாக காட்டணும், அண்ணாவை ஒரு பெரிய ஆளாக காட்டணும் அப்படிங்கிற அடிப்படையில் இவங்க இந்த மாதிரியான தவறான வேலைகளை, பொய்யை, அதாவது சும்மா அப்படி சொல்லி மக்கள் மனசுல வந்து கொண்டு வருது. இப்போ ஏற்கனவே நம்ம பார்த்தோம் காமராஜரை பற்றி தவறுதலாக பேசின விஷயங்கள். பெருந்தலைவர் காமராஜர் புகழுக்கு களங்கம் வைக்குமாக திருச்சி சிவா நாடாளுமன்ற உறுப்பினர் பேசினார், அதுக்கு முன்னாடி ஆ ராசா பேசினார், அதுக்கு முன்னாடி துரைமுருகன் பேசினார், அதுக்கு முன்னாடி ஸ்டாலினே முதல்வர் ஸ்டாலின் பேசினார். இந்த மாதிரி அது அதேமாதிரி திமுக இருக்க ராஜீவ்காந்திங்கிறவர் பேசுகிறார். அதை கலைஞரும் கரும வீரர்னு ஒரு புஸ்தகத்தை போடுறது. அதாவது குடி குடின்னு சொல்லி இந்த நாட்டை குடிக்க வச்சு அழித்த கருணாநிதியும், படி படின்னு சொல்லி மாணவர்கள் வாழ்வாதாரம் உயர வேண்டும், ஐஎஸ் அதிகாரிய வேண்டும், ஐஎஃப்எஸ் அதிகரிய வேண்டும், வாழ்வில உயர வேண்டும்னு சொன்ன காமராஜரையும் ஒண்ணுதாங்கிற மாதிரி புஸ்தகங்கள் எழுதி இளைய தலைமுறைக்கு கொண்டு சென்று ஒரு பொய்யான வரலாறை உருவாக்குவதற்கு இந்த திராவிட மாடல் அரசு மற்றும் அவருடைய ஆசி பெற்ற அதிகாரிகள், கட்சியினர் இந்த மாதிரி தொடர்ந்து செய்கிறாங்க. இது வந்து மக்கள் வந்து இப்போ முன்னொரு காலத்தில் இந்த மாதிரி பெரியார் வந்து அடுத்தவங்க சொன்ன கருத்தெல்லாம் அவர் காப்பி பேஸ்ட் பண்ணிட்டு அவர் பேரை போட்டுடுவார். ஐயா வைகுண்டர் சொன்ன கருத்திலிருந்து திருடிடுவார், ராமலிங்க அடிகளார் சொன்ன கருத்திலிருந்து திருடிடுவார், நாராயணகுரு ஐயா சொன்ன சீர்திருத்த கருத்துக்கள்லாம் திருடி பே பேரெல்லாம் அவங்க சொன்ன கருத்துக்கெல்லாம் போட்டு இவங்க புக்கமாக போட்டு கீழே வந்து ஆமா, கருத்து திருடன் தானே, இதுல என்ன உங்களுக்கு சந்தேகம்?
அப்பனா பெரியார் திருடன் சொல்றீங்களா?
பெரியார் ஒரு கருத்து திருடன், அவருக்கு என்று சொந்தமான எந்த கருத்தும் கிடையாது. அவர் ஒரு அடிமுட்டாள். அவர் ஒரு முட்டாள் என்பதற்கு உதாரணம் தான் கல் எதிர்ப்பு போராட்டம் காங்கிரஸ் கட்சி நடத்துது. இவர் அப்போ காங்கிரஸ் கட்சியில இருக்காரு. கல்லுக்கு எதிராக போராடணும்னா என்ன பண்ணணும்? கல்லை இறக்காம விட்டுட்டாலே பிரச்சனை முடிஞ்சு போச்சு. ஆனா இவர் ஒரு முட்டாள் என்பதற்காக தன்னை வந்து ஒரு அறிவாளி போட்டு காட்டுக்கணுங்கிறதுக்காக ஐநூறு தென்னை மரங்களை வெட்டி வீழ்த்தினார். அப்ப அவர் எந்த அளவுக்கு முட்டாள் பார்த்துக்க, தென்னை மரத்துல இளநீ வருதோ அவருக்கு தெரியல, தென்னை மரத்துல தேங்காய் வருதோ அவருக்கு தெரியல, தென்னை மட்டையில கூரை மணைஞ்சி வீடுகள் அந்த காலத்துல கட்டப்பட்டது அவருக்கு தெரியல. அப்ப அவர் எந்த அளவுக்கு முட்டாள். காப்பி பேஸ்ட் கதாநாயகன் தான் ஈவேரா. இது கூட தெரியாம நம்ம வந்து அதை அவரை ஒரு அறிவுஜீவி மாதிரி பேசிட்டு இருக்குங்கிறதெல்லாம் ஏற்றுக்க முடியாது. தீக்காரங்க வந்து குறிப்பா என்ன பண்ணுவாங்கன்னா, நாடார் சமுதாயத்தை பற்றி ஒரு கருத்து பதிவு பண்ணப்படுது அப்படின்னா உடனே நாடார்கள் ஒரு காலத்தில் தாழ்த்தப்பட்ட சமுதாயமாக இருந்தவர்கள், அவர்களுக்காக பாடுபட்டவர் பெரியார், திராவிட இயக்கம்பாங்க. டேய், நாடார் வரலாறு முதல்ல ஒழுங்கா படிங்க. பெரியார் இல்லைனா அவங்க அப்பனே பிறக்கிறதுக்கு முன்னாடி நாடார்கள் போராடி சமூக நீதிக்காகவும் சமூகத்துக்காகவும் வெற்றி பெற்றவர்கள். பெரியார் பிறக்கிறதுக்கு முன்னாடியே பள்ளிக்கூடங்களை உருவாக்கி பெரியார் ஜாதியினரையும் படிக்க வைத்தவர்கள் நாடார்கள். அந்த மாதிரியான வரலாறு நிறைய இருக்கு. இவ்வளவு வரலாறு உள்ள நாடார் சமுதாயத்தை பற்றியே இவனுக்கு இந்த மாதிரி தவறுதலா பேசுறது இன்றும் தொடர்ந்து கொண்டிருக்கு. இந்த காந்தராஜன் சொல்லி ஒரு வயது முயந்த ஒரு டாக்டரா, அவர் என்னமோ வரலாற்று ஆய்வாளர் மாதிரி நாடார்கள் ஒரு காலத்தில் தாழ்ந்த சாதியாக இருந்தார்கள், இன்றைக்கு உழைப்பாளர் உயர்ந்து விட்டார்களாம் பேசுறாரு. எங்களுடைய கேள்வி என்னன்னா, நாடார் சமுதாயம் எந்த ஆண்டில் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் இருந்துச்சு, ஏதாவது ஒரு ஆதாரத்தை கொடுங்கடா அப்படின்னு நாங்கள் கேட்கோம். இவனுங்க சும்மா மக்களை ஏமாத்துறதுக்காக ஒரு பொய்யை திரும்ப திரும்பி சொல்லி அதை உண்மையாக்குவது போல திராவிடர்களும் திராவிட அமைப்பினர்களும் திராவிடத்தை சேர்ந்தவர்களும் தொடர்ந்து கட்டுக்கதைகளை உண்மையாக்கும் வேலையை செய்து வருகிறார்கள். அந்த தொடர்ச்சி தான் ஐயா வைகுண்டருடைய இந்த புகழை இரட்டடிப்பு செய்கிற மாதிரி அவரை பற்றி தவறாக இருக்குது. இவங்க பொய் சொல்றதுல வல்லவர்கள் அதை வந்து கதை திரைக்கதை வசனமாக எழுதி மக்களை ஏமாத்துற வேலையை முந்தி செஞ்சிருந்தாங்க. முந்தி இருக்கு மக்கள் ஏமாந்தாங்க. இன்னைக்கு அப்படி கிடையாது. டிஜிட்டல் யுகம். பெரியார் பிறந்த வருஷம் என்னது அப்படின்னு சொல்லி கூகுளில் கேட்டால் அது சொல்லிடும். நாடார் சமுதாய மக்கள் எந்த வருஷம் சத்திரிய வித்யா பள்ளிக்கூடத்தை துவங்கினான்னு சொன்னால் அது சொல்லிடும். அப்போ பெரியார் பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எட்நூத்தி எண்பதுலேயே பள்ளிக்கூடங்களை உருவாக்கியவர்கள் நாடார்கள் அப்படிங்கிற வரலாறு எல்லாத்துக்கும் ஈஸியாக புரிஞ்சிடும். சொல்லப்போனால் பெண்களுக்கென்று தனியாக இந்தியாவிலேயே உருவாக்கப்பட்ட நாலாவது பெரிய பள்ளிக்கூடம் நாடார்கள் உருவாக்குனது. இந்தியாவில் பெண்களுக்குன்னு உருவாக்கப்பட்ட நாலாவது பள்ளிக்கூடம் நாடார் சமுதாய மக்களால் நாடார் சங்கத்தால் விருதுநகரில் உருவாக்கப்பட்ட பள்ளிக்கூடம். அந்த பள்ளிக்கூடத்தில் நாடார்கள் மட்டும் படிக்கல, எல்லா சமுதாயத்தினரும் படிக்க படித்தார்கள். குறிப்பாக பெரியார் பிறந்த ஜாதியினரும் அந்த பள்ளிக்கூடத்தில் படித்து அறிவை வளர்த்துக் கொண்டார்கள் என்கிறத வரலாறு. பெரியார் சொல்லி தான் செஞ்சாரு, பெரியார் சொல்லி தான் காமராஜர் செஞ்சாருன்னு பொய்யான கட்டுக்கதைகள் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கீங்களா? நீங்க பிராமண எதிர்ப்புன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. வெங்கட்ராமன் ஐயா பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவர், அவரை அமைச்சராக்கியது காமராஜர். அப்ப பெரியார் பிராமண சமுதாயத்தை சேர்ந்த வெங்கட்ராமனை அமைச்சராக்குங்கன்னு சொல்லி காமராஜர் அமைச்சராக்கினாரா, இல்ல அவர் தன்னுடைய அரசியல் ஆளுமையால் இந்த மாதிரி ஆட்கள்லாம் தேவைன்னு சொல்லி அமைச்சராக்கினாரா? பிராமண எதிர்ப்பு சொல்ற ஆட்கள் நீங்க பிராமணரை கண்டிப்பா ஆக்க சொல்லியிருக்க மாட்டீங்கல்ல.
கண்டிப்பா சார்.
அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி பொய்யான விஷயங்களை தொடர்ந்து பதிவு பண்றது வந்து இவங்களுடைய வழக்கமான வேலை. அதை தொடர்ந்து ஆட்சியில் இருக்கும்போது அரசு விஷயத்திலும் செய்றாங்க. இதுக்கு முன்னாடி பெரியார் பல்கலைக்கழகத்தில் ஒரு கேள்வி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வச்சாங்க, தமிழ்நாட்டில் தாழ்த்தப்பட்ட சமுதாயம் எது? இது ஒரு கேள்வி. அதுல நாலு பதில். ஒன்னு மகர், என்ன ஒன்று ஹரிஜன், என்ன ஒன்று நாடாரு, என்ன ஒன்று சாணாருங்கிற மாதிரி ஒரு கேள்வி வைக்கிறா, பதில் எழுதுறாங்க. நாலு பதில் எழுதுறான். அந்த நாலுமே தப்பான பதில். கேள்வி வச்சா அது நாலு கேள்வி பதில் ஒரு பதில் உண்மையான பதிலாக இருக்கணும்ல. ஆனா இவனுக்கு வைக்கிற அந்த நாலு பதிலுமே தவறான பதில். இது யார் பண்றா? தமிழ்நாடு அரசுடைய பெரியார் பல்கலைக்கழகம் சொல்லக்கூடிய சேலத்தில் தலைமையிடமாக கொண்டு இயங்கக்கூடிய கல்வி வினாத்தாளே இந்த மாதிரி வச்சாங்க. அப்போ இவனுங்களுடைய நோக்கம் என்பது இவர்கள் ஆட்சிக்கு வந்ததிலே ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டம் மாதிரி ஐயா வைகுண்டர் புகழை இரட்டடிப்பு செய்யணும், பெருந்தலை காமராஜர் புகழை இரட்டடிப்பு செய்யணும், ஐயா வள்ளலார் புகழை இரட்டடிப்பு செய்யணும், இந்த மாதிரியான விஷயங்களை செஞ்சுட்டு இந்த ஈவேரா அண்ணா கருணாநிதி இவங்களாம் அதை செஞ்சாங்க இதை செஞ்சாங்கன்னு சொல்லி புகழ் பாடணும் அப்படின்னு சொல்லி பொய்யான கட்டுக்கதைகளை வரலாறாக திரித்து கூறி வருகிறது திராவிட மாடல் அரசு.
இன்னைக்கு வந்து உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கறது வந்து நம்ம எல்லாருமே வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். பெரிய வந்து டார்ச்சர் வந்து அதிகாரிகளுக்கு இருக்கிறதாக ஒரு புலம்பல் ஒரு பக்கத்துல இருந்தாலும், மனு கொடுக்க போற போகக்கூடிய மக்களை, பொதுமக்களை வந்து அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் தாக்குவது நீங்க பார்த்திருப்பீங்க. ஒரு முதியவரை வந்து வெங்கடபதி அப்படிங்கிறக்கூடிய முதியவரை நெஞ்சில குத்தி அவரை தள்ளி மயங்கி விழுந்த ஒரு வீடியோ பார்த்திருப்பீங்க. இந்த காணொலியை பார்க்கும் பொழுது எப்படி இருக்கு? உங்களுடன் ஸ்டாலின் மக்களுக்கும் டார்ச்சரா இல்ல அதிகாரிகளுக்கு மட்டுமா?
அதாவது உங்களுடன் ஸ்டாலின்கிற இந்த மனுக்களை வாங்கக்கூடிய முகாம்கள்ங்கிறது திமுக அரசின் தோல்வியை எடுத்துக்காட்டக்கூடிய ஒரு நிகழ்வு. இப்போ உதாரணத்துக்கு எனக்கு ஒரு பிரச்சனை, பட்டா மாறுதல் ஒரு பிரச்சனை, இல்லை ஜாதி சான்றிதழ் வாங்குறதுல ஒரு பிரச்சனை, இல்லைன்னா என்னுடைய கரண்ட் மின் கட்டணம் புதுசாக புதுப்பிக்கிறதுல ஒரு பிரச்சனை, பேர் மாற்றுறதுல பிரச்சனை, இப்படி எந்த பிரச்சனை இருந்தாலும் தாசில்தார் அலுவலகத்திலேயோ கலெக்டர் கலெக்டர் அலுவலகத்திலேயோ நம்ம விஓவையோ ஆர்ஐயோ சந்தித்து ஒரு மனு கொடுத்தா அதை அவங்க சரி பண்ணிடுவாங்க. இது வந்து தொடர்ந்து எல்லா ஆட்சியிலையும் நடைமுறையில் இருக்கக்கூடிய விஷயம் நடந்துட்டு இருக்கு. அது சொல்ல போனால் திங்கட்கிழமை ஆனால் சிறப்பு முகாம், கலெக்டர்கள் எல்லாமே கலெக்டர் அலுவலகத்தில் இருக்கணும். அங்கே நீங்கள் கொடுக்குற அந்த மனுக்களை உடனடியாக பரிசீலனை பண்ணி அவங்களுடைய பிரச்சனைகளை சரி செய்ய வேண்டும். ஒரு மாவட்ட ஆட்சியர் இருக்காருன்னா அவருக்கு கீழே உள்ள கோட்டாட்சியர், வட்டாட்சியர் எல்லாருமே அன்னைக்கு வந்து எங்கே இருப்பாங்க? கலெக்டர் அலுவலகத்தில் மத்தியானம் வரைக்கும் இருப்பாங்க. இது நடைமுறையில் நடந்துகிட்டு இருக்க விஷயம். அப்படி இருக்கும்போது திடீரென்று உங்களுடன் ஸ்டாலின் சொல்லி பத்திரிகை விளம்பரம் ரோட்லெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் உங்களுடன் ஸ்டாலின் உங்களுடன் ஸ்டாலின் பத்தாயிரம் இடத்துல சிறப்பு முகாம்கள் போடப்படுது.
ஒயின் ஷாப்புக்கு மேல கூட வச்சிருக்காங்க.
ஆமாம், இந்த மாதிரி எல்லாம் போடப்பட்டிருக்கு. அப்போ அவங்களே பெருமையை என்ன சொல்றாங்கன்னா ஒன்றரை லட்சம் மனு வந்துருச்சு, ரெண்டரை லட்சம் மனு வந்துருச்சுங்க.
நாற்பதாயிரம் மனுக்களுக்கு தீர்வு காணட்டும்.
ஆமாம், அப்போ ஒன்றரை லட்சம் மனுக்கள் இவங்கள்ட்ட கொடுக்கப்படுதுன்னா இவங்க ஆட்சி நாலு வருஷத்துக்கு மேலே நடந்துட்டு இருக்கு. இந்த நான்கு ஆண்டு ஆட்சியில் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட பிரச்சனைகளை சரி செய்யாத ஒரு விடியா ஆட்சி அப்படிங்கிறதுன்னு அர்த்தம். இப்போ பிரச்சனைகளை ஏற்கனவே செய்ய செய்யாம சும்மாவே போட்டு வச்சுட்டு கலெக்டர் மனு வாங்கல, தாசில்தார் மனு யாருமே மனு வாங்கல, புதுசா ஸ்டாலின் வந்து இப்படி ஒரு திட்டத்தை கொண்டு வராரு, மனு வாங்கி நம்ம அந்த பிரச்சனையை சரி பண்ணணும் அப்படின்னு சொன்னா நீங்க சொல்றது கரெக்ட். இவங்க ஆல்ரெடி மனுக்கள் வாங்குறாங்க, அதை சரி பண்ண வேண்டிய விஷயங்களை செய்யறாங்க. இது எதுவுமே இவங்க ஒழுங்கா செய்யல அப்படிங்கிறதுனால இந்த ஆட்சி மக்களுக்கு எந்த ஒரு அவங்களுடைய கோரிக்கையும் சரி செய்யவில்லை. அப்படிங்கிற அந்த அடிப்படையில் உங்களோட ஸ்டாலின் சிறப்பு முகாம் போட்டு மனுக்கள் வாங்கி மக்கள் வர்றதை வந்து தள்ளி விடுறது ஒரு பக்கம் இருந்தாலும் மனுக்களை வாங்கி ஆற்றுல கொண்டு போடுறது ஒரு பக்கம் நடந்துருச்சு. அதாவது ஒரு நாள் நான் வேலையை விட்டுட்டு என்னுடைய சம்பளம் முப்பதாயிரம் ரூபாய், நான் மாதம் ஒரு நாளைக்கு சம்பளம் எனக்கு ஆயிரம் ரூபா, அந்த ஆயிரம் ரூபா சம்பளம் போனாலும் பரவாயில்ல, ஏதோ முதல்வர் அவர்கள் அவருடைய ஆட்சியினுடைய க கடைசி கட்டத்தில் மக்களுக்கு ஏதோ ஒரு நன்மை செஞ்சு மறுபடியும் ஆட்சிக்கு வரும்னு முயற்சிக்கிறாரு, அப்போ நம்ம மனு கொடுத்தா அவங்க சரி பண்ணிடுவாங்கிற நம்பிக்கையில் என்னை வேலையை விட்டுட்டு என்னுடைய பிரச்சனைக்கு ஏற்கனவே நான் நிறைய நிறைய பேர்ட்ட மனு கொடுத்துருப்பேன், எதுவுமே நடக்கலை. சரி இதில் போய் கொடுப்போம் நடக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் நான் போய் கொடுத்துட்டு வரும்போது என்னைய வந்து அடிக்காம ஒரு பக்கம் நேரம் வேஸ்ட் ஆகிடுது. இந்த மனுவை கொண்டு போய் குப்பை தொட்டிலேயோ அல்லது ஆற்றுலேயோ போடுறதுங்கிறது எந்த விதத்தில் நியாயம்? கலெக்டர் என்ன சொல்கிறாரு? இது வந்து நாங்கள் ஏற்கனவே இந்த பிரச்சனை சரி பண்ண பேப்பர் அப்படின்னு சொல்கிறாரு. கோட்டாட்சியர் இங்கிருந்து யாரோ திருடிட்டு போயிட்டாங்கன்னு சொல்கிறாரு. அப்போ இவங்க கொடுக்குற பேப்பர்களை திருடிட்டு போகிற அளவுக்கு தான் உங்களுடைய ஆட்சி இருக்கா அப்படிங்கிறத கேட்க முடியும். இப்போ நம்ம பழைய படத்தில் ஒரு படத்தில் ஒரு காட்சி வரும், ஒரு அமைச்சர்கிட்ட போய் மனு கொடுப்பாங்க, சென்னையை சுற்றிட்டு வருவாங்க, மெரினா பீச்சில் போய் சுண்டல் வாங்குவாங்க, அந்த சுண்டல் பார்த்தா அந்த பேப்பர் இருக்கும். அந்த மாதிரி ஒரு மக்கள்கிட்ட இருந்து வாங்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்யாமல் எடைக்கு மனுக்களை எடைக்கு போட்டோ வேஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு மோசமான ஆட்சி தான் இந்த திமுக ஆட்சி.